எழுநூறு.
அவங்க பக்தரோட மல்வட்டான்
போட்டு நான் கொடுப்பேன்.
எங்க விற்கிறடா?
இந்த ஏலத்துல அந்த
ஏலத்தில் விலை கூடுதலா?
ஒரு குட்டையில இருக்கிறது ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்.
மூவாயிரம் ரூபா. ஒரு குட்டை ஒரு குட்டை ரெண்டாயிரம் ரூபா தானே?
மூவாயிரம் ரூபாய் ஒரு குட்டையில அப்புறம் கண்டாலே நான் நான் சொல்லு எண்ணி நடுறது கொள்ளலாம்.
ஒரு குட்டையில் எத்தனை தோட்டம் இருக்கும்? ஒரு குட்டையில் எத்தனை தோட்டம் இருக்கும்? ஒரு குட்டையில் எத்தனை தோட்டம் இருக்கும்? ஒரு குட்டையில் எத்தனை தோட்டம் இருக்கும்?
என்ன நாக்கு சொல்லு, நம்ம வேணுமா தானே உட்காந்து அதை பார்க்க நீங்கள் எண்ணெய் நடுறது லாபம்.
இதெல்லாம் எண்ணி தான் குடிக்காங்களோ?
ஏன் வேணுமென்னா தருவோம் எண்ணெய். அது நல்ல மரியாதையாட்டம் இருந்தா
எழுநூறுவாயா? அதெல்லாம் சின்னதாக இருக்குல்ல இது நிறைய.
இன்னும் கண்ணாடா
நீ பெரியது பார்த்து எண்ணெய் கொடுக்கணும். அது சரி.
பார்ப்போம், இனி இப்போ வாரதை பார்ப்போம். வராதாண்ணா? ஆனால் வருது இல்லையா? இனி இனி தோடு வருமா?
தோடு வராதுண்ணா. தோடு வராது. தோடு வர
நிறுத்தியாச்சா? இனி தோடு வராதோ?
ஆ தெரியல, அதுதான் நிற்கும்.
தோடு வராதோ?
பார்ப்போம்.
வரும் வரும், சும்மா சொல்லிடுறேன்.
அப்படின்னா இல்லை
ஆமாம், இனி வாரது விலை குறவாயிருக்கும்.
வார இல்லை ஆகும்.
ஒரு இம்புடு போல உனக்கு கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
வருமா? இனி வருமா? இனி வராது. பார்த்துட்டு தானே வாங்கி என்ன?
உமக்கு வேணுமா?
நான் எழுநூறுவான்னு வாங்க மாட்டேன். வீட்டில் வேண்டாம், எனக்கு கொண்டு வரும்.
ஒரு நான் நூறு வாங்கிட்டு போயிட்டா போங்க.
உமக்கு மட்டும்தான்.
நூறு வாங்கிட்டு போயிருவோம் பார்ப்போம்.
ஒரு நிமிஷம் பார்த்து என்ன வருது?
வராது.
இன்னொரு வண்டி இருக்குல்ல,
போகிற இடத்துல என்ன நம்ப முடியாது. இது கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா?
ஆமாம், இன்னும் வருது நிற்க வருதா போதும். அங்கே மூணு கிடக்கு.
அது எப்போ வரான்னு தெரியாது, மனுஷர் ஆயிரும்.
ஆனால் அது எடுத்துட்டு இருக்கேன். அண்ணா இருக்கேன்.
ஆ அதான் அங்கே எங்கே அது இப்போ சமயத்துக்கு நம்ம சமயத்துக்கு வந்துருக்கா.
அண்ணா இருக்குல்ல, அண்ணா இருக்கு பத்திரா. இதான் என்ன
மொத்தம் ஒரு நூறுரூவா போல வித்தியாசம் வரேன். நான் நூறு வாங்கியாச்சு.
இல்லை, இதுதான் தோட நான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம், அங்கே தான் வர, அங்கே தான் எடுப்பேன்.
அண்ணா எடுத்த என்ன இப்போ தான் நீட்டு வரேன். ஒரு நிமிஷம் பார்த்து.
இந்த இதை இங்கே முன்னோட
அண்ணா இருக்குல்ல, அண்ணா ரெண்டு அண்ணா ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் நீந்தி என்ன கடலில் போனேன். இந்த வள்ளத்தில் போயாச்சு. அண்ணா அண்ணா அண்ணா
ஏழு மூணு ஒன்பது இருக்கா?
அது ஒன்றையும் பார்ப்போம்.
நீங்க தெளிவா
அது ஒன்று பார்ப்போம்.
குறைச்சிடணும்.
அண்ணா ஆ
நேரம் ஆயிடும், நேரம்
ஏ அப்படி எடுக்காதீங்க.
ஒரு நிமிஷம். அண்ணா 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 வருது. அது ஒன்று.
எழுநூறு ரூபா வேணுங்க.
அப்படி இருந்தா நீங்க இங்க ரோட்ல இரும்புல ஆனக்குழியிலே போட்டு நேரத்தை இரநூத்தம்பது ரூபா போட்டு வித்தாங்க.
ஆமாம்,
என்னக்காரு எதுல வேணுமா?
இரும்பு இரும்பு அந்த பெட்ரோல் பல்க்கு முன்னாடி.
எனக்கு காசை வாங்கணும் இல்லாத.
ம்.
பொடி எடுத்துடாதா?
கொடியை கழிச்சு தந்தாலே சரி. அண்ணா அண்ணா வருது. அண்ணா வருது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அது தோடு எடுத்துட்டு வர்றதானே? அதான் அங்கே இருந்து எடுத்துட்டு வரேன்.
நான் வாரதா?
ரெண்டு எண்ணம் இருக்குது பார்ப்போம். அவன் அதில் இறங்கி அந்த பாறைக்கு போகிறான். அண்ணா போகிறான். ரெண்டு பேரும் கீழே இறங்கி தானே கிடைக்காங்க.
எழுநூறு ரூபா.
கீழே தட்டுங்க பறக்கும் கட்டப்படாம எடுக்கணும்.
ஆ அப்ப நீங்க நான் கேட்க தானே செய்தேன். எவ்வளவு எவ்வளவு நீ எண்ணு. ஐயா ஆண்டவரே.
இது என்னாச்சு? என்ன பிரச்சனை?
அந்த புள்ள போற போடுங்க.
ஐம்பது போறோம், நூறு எண்ணி வச்சு நம்ம பிள்ளை அதுக்கு.
அவங்க ஐம்பது போய் வாங்கி.
வா மச்சன்ன போ.
அது வற்புறுத்தி என்னத்தை செய்யணும்?
ஆ கையில
ஆ அதான்
இல்ல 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 அவங்க
ரூபா.
இல்ல கேட்க தானே செய்தேன்.
முதல்ல
அந்த தோடு எடுத்துக்கல தட்டுங்க. வேணுமா?
இதை படி போதும், இதை படியும் நான்
அந்த
இதுல வாங்குறா.
இதுல வேண்டாம், இதுக்குள்ள வச்சுடுவோம்.
சீக்கிரம் காட்டு, சீக்கிரம் காட்டு.
போய் இன்னைக்கு இதுக்காக போய் நின்றுக்கிட்டு.
எனக்கு ரொம்ப தான்.
வந்தாலும் பெரிய அமௌண்ட்டுக்கு இருக்கும், பங்கு வைக்கணும்.
வேணுமா அண்ணா?
இங்க ஒரு ஐம்பது நூறு எங்க வித்தவை அவன் மெட்ராஸுக்கு போறது.
ஆ சரி, இதை போட்டு ஆரம்பிச்சு அவருக்கு நேரம் வேண்டாமா?
ஆள் வந்து நாலு வேலை இதுவா. ஆ என்ன இவள அப்படிதான்.
நீங்க வாங்கியாச்சா?
அது நான் நியாயமா சொல்லுது.
வாங்கியாச்சா? இனி வருமா?
கிடண்ணா.
இனி வராது.
மூணு அண்ணா. அது ஒரு ரெண்டு கையை சேவாரி போட்டு கொடுக்கணும்.
ரெண்டு கைச்சு
வேணுமா?
இங்கே இங்கே ஒரு ஐம்பது போடுங்க.
ஐம்பதா?
ஆமாம்,
இருநூறு இது.
ஆமா, ஐம்பது.
ஆ முன்னூத்தம்பது இல்லையா? எழுநூறு ஆச்சு, முன்னூத்தம்பது இல்லையா?
சரியா சொல்றேன், சமானம் காலுங்க.
வேணுமா?
வறுமை அமைதியா கேளுங்கம்மா.
பெருசாக பார்த்து போடுங்க கொஞ்சம்.
மெட்ராஸு கொடுத்தோடு.
இது ஏன் கொடுக்கணும்?
அதான் ஆ மெட்ராஸு கொடுத்தோடு கேட்கணும்.
உண்மையிலே அசல் தோடு இல்லை மைனு.
ஆமா.
நீ ஐம்பது ரூபா கொடுத்து தண்ணியில் இது கிடையாது.
எவன இல்ல என்ன இது?
இதுல இன்னும் கொடுங்க.
மைனு நாற்பது ரூபா.
பெருசு பார்த்து எண்ணி விடுங்க.
ஆறு ஆறு
நாற்பது ரூபா இல்லை, நீங்க பத்து ரூபா தான்.
ஏழு எட்டு எட்டு
ஆமா, அப்ப என்ன நாற்பது ரூபா சொன்னேன் இல்லப்பா. இது இருபது ரூபா கொடுத்து போட.
ஆமாம், அப்போ முப்பது ரூபா.
இருபது எத்தனை அது?
முப்பது ரூபா.
எழுநூறுவா.
எழுநூறுவா, நூறு தோடு எழுநூறுவா.
பத்து.
போதும், இங்கே ஐம்பது போதும், ஐம்பது போதும்.
இனி அஞ்சு ரூபா.
இங்கே மேலே வாங்கியாச்சுல.
ஆ
ஆ கூட ஒன்று போடலையா?
ஆ போட்டு போட்டு தம்பி,
ஒன்று ரெண்டு போடுங்க.
இன்னும் ஒன்று ரெண்டு போடணும்.
அஞ்சு ரூபா என்ன என்ன அஞ்சு ரூபா
ஆ சரி, என்ன போட்டு.
சரி,
குறவாயிடுது என்ன?
ஆ பைசா கணக்கு என்ன?
அஞ்சு ரூபா நான் தான் கொடுக்கலாம்.
நூற்றம்பதா?
நம்ம சொல்லிடலாம் அவங்க.
என்ன தோடு வாங்கிட்டு வந்தோம். ஐம்பது ஐம்பதா?
அண்ணா
ஐம்பது, முந்நூற்றம்பது. ஆமாம். ஆ அந்த ஐம்பது கொடுத்து இருநூறு வாங்கவே.
அப்படி உள்ள ஆள் இல்லை இல்லையா?
ஆ
நீங்க என்ன
அப்ப எல்லாத்தையும் நான் வாங்கினது தானே அந்த உளுந்தது தோடு.
அண்ணா
சரியா? இல்லை, உங்களுக்கு நல்ல வியாபாரம் தான்.
ஒன்று ஒன்று ஆ எல்
முடிஞ்சில்லன்னு எல்லாம் வித்து முடிஞ்சில்லையா?
இல்லை போட்டு
அண்ணா இருக்கு தோடு. ஒன்று ரெண்டு
இதான் இதாங்க இருக்கோ?
என்ன இருக்கு?
இல்லை என்ன இருக்கு?
இல்ல, அவங்க என்ன இருக்கு?
ரெண்டு மூணு மூணு நாலு
இனி கொஞ்சம் கூட்டி வச்சலாம், நேரம் போக போக.
வெறும் வாங்க நமக்கு.
நாலு.
அண்ணா தோடு தருது, அதை பார்த்து. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லை, அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன ஆகுது?
தோடு எடுத்துட்டு இருக்காங்க. நேரம் ஆகும் போல இருக்கு. இன்னும் வந்து சேருது. சிப்பி சிப்பி கடல் சிப்பி. அண்ணா அது எடுத்துட்டு தானே இருக்காங்க தோடு. இவங்க எல்லாம் என்ன செய்யாங்க? இவங்க எல்லாம் என்ன செய்யாங்க?
சும்மா சும்மா கிடக்காங்க.
சும்மா. இது இது குறும்பனை கடல். குளச்சலை பக்கத்தில் உள்ள குறும்பனை கடல். இதெல்லாம் சின்ன தோடு. இது என்ன திரும்ப போகாதோ இந்த தோடு? ஆ ஆ
கடலை கடலை சும்மா.
சின்ன தோடெல்லாம் சும்மாவே கிடக்கு. சின்ன தோடு சும்மா கிடக்கு. இதெல்லாம் இதெல்லாம் கீழே கிடக்கு. இதையும் உடச்சி பார்த்தா இருக்கும். ரொம்ப தொடி தோடு சிப்பி எல்லாம் சேர்ந்து இப்படி தான் இருக்கும் தோடு. இதெல்லாம் சின்ன இதான் குட்டி குட்டி தோடு. இந்த குட்டி தோடு தான் பெருசாகியது. இதில் வச்சு என்னத்தை கிடைச்சோம்? ஆ
கழிவு இல்லை.
அது கடல்ல உள்ள எப்படி இதுதான் பவளைப்பாறை. இது இந்த வேலையில் அடுத்துனா இதுதான் பவளப்பாறை. பவளப்பாறை பார்த்துக்கிறேங்க. இந்த சிப்பியை உடன் இருக்கக்கூடியது. ஆமாம், அது உடச்சி வரும்.
அப்போ என்ன
தெரியுதா பவளப்பாறை? இதெல்லாம் உயிர் உள்ளது.
என்ன
பவளப்பாறை உயிர் உள்ளது. ஒரு பாசியில் ஒரு பவளப்பாறை. கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்குது இங்கே வர்றது. கடல் சிப்பி. இப்போ குறும்பனையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஆ கடலில் நிற்காங்க பாருங்க.
கடல் சிப்பி இங்கே எங்கே இருந்து பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லுங்கள். நாளைக்கு நாளைக்கு காலையில் வந்து லைவ் போடுவேன், எல்லாரும் பார்க்குறது மாதிரி. சரியா? இன்னைக்கு டைம் தாண்டிட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வரணும். எட்டு மணிக்கெல்லாம் வந்தால் தான் நம்ம பார்க்க முடியும். நாளைக்கு காலையில் லைவ் போடுறேன். இப்போ இதோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். தோடு வாரது நின்றுட்டு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். அது வரை நம்ம வெயிட் பண்ண முடியாது. சரியா?